காதல் வந்ததும் கண்ணின் உள்ளே, காதல் யாருக்கும் புரிவதில்லை.
ஏ குமார், என்ன இன்னைக்கு ஒரே குசியா இருந்த மாதிரி இருக்குது?
Hey, I'm a young man, you know.
என்னது, நீ யங் மேனா? என்ன நீ சின்ன பிள்ளைனியா நினைச்சுக்கிட்டு இருக்கா? உனக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சு குமாரு, அது உனக்கு தெரியும்ல? என்ன இளம பொங்குன்னு நினைச்சிட்டு இருக்கான் கிழவன். போலாங்க.
என்னது கிழவனா? போட்டி எங்க, நீ வேணா கிழவியா இருக்க. ஆண்டி, ஆண்டி, நான் எப்பவுமே யங் மேன் தான்.
ஆமா, நீ தான் சொல்லணும் அதை. போல அங்க தூர.
சரி பூமாரி, இன்னைக்கு சாப்பாடுக்கு என்னது வச்சிருக்கா?
சாப்பாட்டுக்கு இன்னைக்கு ரசம், அப்புறமா கூட்டு வச்சிருக்கேன்.
என்னது ரசமா?
ஆமா ரசம்டா, தக்காளி ரசம். தெரியாதா? எவ்வளோ டேஸ்டா வைப்பேனா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
என்னைக்கோ ஒரு நாள் அழகா வச்சுட்டான்னு சொன்னேன். மூஞ்ச தூக்கி வச்சிருந்தா ஒரு நாள் சண்டை போட்டதுனால. அதனால அவளுக்கு மனசத்தியா தான் நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதனால என்ன கொலை பண்றா அந்த ரசத்தை வச்சு.
என்னல குமாரு, என்னத்தை யோசிக்க பியாந்த பியாந்த நிக்க?
ரசம்ல பூமாரி, அது வேற நீ வைக்கிறது ரொம்ப டேஸ்டா இருக்குமா? இன்னைக்கு நான் ஜகஜோதியா ஜம்முனு சாப்பிடுவோம்ல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டேன்.
இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். என் அருமை உனக்கு தெரியல. சமைக்க தெரியாத பொண்டாட்டி கிடைச்சா நீ என்ன பண்ணிருப்பா? நான் இவ்வளோ அழகா சமைக்கிறதுனால நீ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா.
கடவுளே, எப்பா யாருதான் இவள்கிட்ட நல்லா சமைக்கான்னு சொன்னாவளா? அவிய மட்டும் என் கையில கிடைச்சாவ சில்லி சில்லி ஆக்கி விடுவேன். சமைக்கிறது ஒண்ணு ஒரு அளவுக்கு ஒண்ணுக்கும் ஆகாது. என்னைக்காவது ஒரு நாள் வாயில வைக்கிற மாதிரி இருக்கும். இவளை பொறுத்தவரையில இவ பெரிய செஃப்னு நினைச்சிட்டு இருக்கா. தூ.
ஏ குமாரு, இன்னைக்கு நான் புட்டு வச்சிருக்கேன். சாப்பிட்றேன்னா சாப்பிடு, இல்லைன்னா அங்க ஆபீஸ்ல சாப்பிடு.
சரி பூமாரி, அப்ப நான் இன்னைக்கு ஆபீஸ்ல சாப்பிட்டுக்கிறேன், நீயே சாப்பிடுறத.
என்னது, காலையில உனக்காண்டி எழும்பி எல்லாத்தையும் வைக்கேன். என்னது, நீ ஆபீஸ்ல போய் சாப்பிடுறியா? எனக்கு ஒன்றும் புரியல.
சும்மா சொன்னேன் பூமாரி, உடனே கோவப்பட்டுருவா. என்ன பூமாரி வச்சிருக்க?
சப்பாத்தி வச்சிருக்கேன்.
என்னது சப்பாத்தியா? காலையிலயா? அதுவும் காலையில சப்பாத்தியா? எப்படி பூமாரி சாப்பிடுறது?
வாயால தான் சாப்பிடணும்.
எப்ப பெரிய அறிவாளின்னு நினைச்சு பேசிட்டு இருக்கா. கருமம், எல்லாம் என் நேரம். இப்ப இனி அது வேண்டான்னு சொன்னாலும் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருப்பா. தேவையில்லாத சண்டை. என்ன இளவுக்கு அந்த கல்லை தின்னுட்டு போவோம். சரி பூமாரி, எடுத்து வை, வந்து சாப்பிடேன்.
சரி குமாரு.
பூமாரி, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட என்னது இருக்கு?
தக்காளி சட்னி வச்சிருக்கேன்.
என்னது தக்காளி சட்னியா?
ஆமா, எங்க வீட்ல நாங்க சப்பாத்திக்கு எப்பவுமே தக்காளி சட்னி வச்சு தான் சாப்பிடுவோம். எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா? நீங்க எப்படி சாப்பிடுவீங்க?
எங்கம்மா உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு கடலை குருமா வைப்பாவ பூமாரி, சூப்பரா இருக்கும்.
அப்ப நான் வைக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்ல, அதானே? சொல்லாம சொல்லி காட்டுறியோ நீ? அதுக்கு நேரடியாவே நீ சொல்லிடலாமே.
இதுக்கு மேல எப்படி டி ஓப்பனா சொல்றது? கூமுட்ட கூமுட்ட. எப்பா, அதுதான் எல்லாரும் சொல்லியிருப்பாவ போலுக்கு அப்பவே, லவ் மேரேஜ் பண்ணாத பண்ணாதேன்னு. கேட்டனா, நான் கேட்டனா எல்லாம் எனக்கு தேவைதான் தேவைதான்.
குமார், நேரம் நேரம் வந்து சாப்பிடு சாப்பிடு, அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தியை தின்னுட்டு ஓடுவா. அடுத்து எல்லாத்தையும் தூர தான் போடணும். வா வா.
இவ வைக்கிறது ஒண்ணுக்கும் ஆகாது, திங்கையும் ஆகாது. எப்படினாலும் அதை தூர தான் போடணும். அதை என் வயிற்றுக்கு போடும். என் வயிறு குப்பை தொட்டியா இல்ல வயிறான்னு எனக்கே தெரியல.
சரி பூமாரிமா, எல்லாத்தையும் எடுத்து வை, நான் கிளம்பணும்.
சரி சரி.
ஏ பூமாரி, மக்கா பூமாரி.
ஏக்கா வாங்கக்கா, இருங்கக்கா.
என்னம்மா டிவியை இங்க போட்டு வச்சுட்டு அங்க என்ன வேலை நடக்குது? குமாருக்கு பைசாலாம் தண்ணியா போகுதுக்கா.
இவளுக்கு என்ன வந்தான் பம்பர பம்பர, சரியான பம்பர. ஏதோ இவளுக்கு சம்பாத்தியத்துல நான் தின்னே மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா கதை. இல்லக்கா, இவ்வளோ நேரம் இந்த சமையல் ப்ரோக்ராம் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் தண்ணி குடிக்க போனேன்.
என்ன இளவு, என்னைக்கும் வர நேரத்துல எல்லாம் இந்த டிவி தான் ஓடிட்டு கிடக்கு சும்மா தன்னாலே.
எங்க வீட்டு டிவி தானட்டி, அதுக்கு இப்போ உனக்கு என்ன டி கிறுக்கி கிறுக்கி சிற இளவா இருக்கு. என்னைக்கா வந்துருவா காலையில. காலங்காத்தால ஒரு வீட்டுக்கு போறோமா, அது நல்லா இருக்குமா எப்படின்னு யோசிக்கவே மாட்டா போலுக்கு. அதுவும் பாசிட்டிவா பேசுவாளா என்னைக்காச்சும்? எப்பவும் நெகட்டிவ் தான், விஷம் விஷம்.
என்ன மக்கா, ஏதோ விசேஷம் உண்டா?
இல்ல, எதுவும் விசேஷம் இல்ல.
என்னது விசேஷம் இல்லையா? நான் என்ன விசேஷத்தை கேட்கேன்னு உனக்கு தெரியுவா?
ஆமாட்டி, என்ன விசேஷத்தை கேட்பான்னு எனக்கு நல்லா தெரியும் டி. இல்ல, எனக்கு புரியல, என்ன விசேஷம்? இப்பதானே எங்க வீட்டில் கல்யாணம் முடிஞ்சு, அப்புறம் என்ன விசேஷம்? இனி என்ன விசேஷம் எதுவும் வரப்போகுதா? உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
எம்மா, நீ தலைக்கு குளிச்சிட்டியா? அதை தான் நான் அப்படி கேட்கேன். ஒன்னாம் கிளாஸ் பிள்ளை கூட நான் என்ன விசேஷத்தை கேட்கேன்னு தெரியாதாங்கோ, ஏதோ ஒன்றும் தெரியாதவ போல கேட்கா. இந்த மாசம் நீ தலைக்கு குளிச்சாச்சான்னு கேட்டேன்.
ஆமா, நான் டெய்லி டெய்லி குளிச்சுக்கிட்டே தாங்க இருக்கேன். குளிக்கலனாலே இந்த வெக்கைக்கு என்னால் இருக்கவே முடியல. குளிச்சேன், இந்த மாசம் ஃபுல்லாவே குளிச்சேன்.
இந்த பிள்ளை என்னைய நல்லா கிண்டல் பண்ணுதே, பார்க்கறதுக்கு பாம்போல மூஞ்ச வச்சுக்கிட்டு பியாச்ச பியாச்ச பாரு.
<laughs> அவளே காண்டாயிட்டா, என்ன உன்னை காண்டாத்தேன் பாரு. ஏக்கா, நீங்க குளிச்சியலா? உங்களுக்கு வேற வீசிங்லாம் உண்டுலாக்கா? நீங்க டெய்லி குளிச்சிருவீங்களா எப்படிக்கா? உங்க வீட்டில் தண்ணியும் கிடையாதுல. எங்க வீட்டில் தானே முன்னாடி நீங்கெல்லாம் வந்து குளிப்பீங்களாம். இப்போ தண்ணியெல்லாம் பிரச்சனை ஒன்றும் இல்லையாக்கா? எப்படி இங்கெல்லாம் இப்போ வரதே இல்லை? அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தான் குளிக்கிறீங்களோக்கா?
எப்பா, இவள்கிட்ட நான் தெரியாமலா கேட்டுவிட்டேன் போலுக்கு. வாயை கொடுத்து விலவ முடியாது போல இருக்க இவள்கிட்ட. பார்க்கறதுக்கு தான் ஊமை போல இருக்குது, கேட்க கேள்வியெல்லாம் நறுக்கு நறுக்குன்னு கேட்குறியே. பொழைச்சிருவாம்மா, நீ நல்லா பொழைப்பா, பொழைக்க தெரிஞ்ச பிள்ளைதான்.
ஏங்கா இப்படி சொல்றீங்க? ஏன், என்னாச்சு? நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா? நீங்க என்கிட்ட குளிச்சாச்சான்னு கேட்டிய, நானும் உங்ககிட்ட கேட்டேன். அது எதுவும் தப்பா?
தப்பே இல்லைம்மா, தப்பே இல்லை.
மக்களே, நான் எதுவும் சொன்னதுல எதுவும் தப்பு இருக்கா மக்களே? அவிய குளிச்சாச்சான்னு கேட்டாவ, நானும் மறுபடியும் கேட்டேன். அதுக்கு எதுக்கு மக்களே கோவப்படணும்? இதுல எதுவும் தப்பு இருக்கா மக்களே?
மக்களே, ஒன்றும் தெரியாதவ மாதிரி அவ பதில சொல்லதை பத்தியெல்லாம் மக்களே, நான் சொல்லது கரெக்டா அவ சொல்லது கரெக்டா நீங்களே சொல்லுங்க மக்களே.
நீங்களே இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுங்க மக்களே. இந்த சுடிதார் போட்டவா சொல்லது கரெக்டா, நான் சொல்லது கரெக்டா? நீ இப்படி ஒருத்தங்க கிட்ட போய் கேட்கலாமா மக்களே? நீங்களே சொல்லுங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். நல்ல விஷயம் நடந்தா அவங்களே சொல்லுவாங்க, அதானே?
என்னவோ இந்த பூமாரி பிள்ளை ஒளரு, நீங்களே சொல்லுங்க மக்களே.
சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போமா?
டாடா டாடா.